நேரு யுவகேந்திரா மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி நேரு யுவகேந்திரா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இயக்குநர் செந்தில்குமார் பரிசுகள் வழங்கினார். சிவகங்கை இந்திய அரசு இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் நேரு யுவகேந்திரா சிவகங்கை நேரு இளையோர் மன்றம் சார்பில் ஒக்கூர் அண்ணாநகர் பகுதியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கைப்பந்து, கயிறு இழுத்தல், ஒற்றை சிலம்பம், 100 மீட்டர் ஓட்டம் என 250க்கும் மேற்பட்ட சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கலந்து கொண்டனர். நேரு யுவகேந்திரா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இயக்குநர் செந்தில்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர், மாவட்ட நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் பிரவீன்குமார் முன்னிலை வகித்தார். தென்றல் IAS academy இயக்குநர் எம் ஹரிஹரன், புனித மைக்கேல் பாலிடெக்னிக் முதல்வர் என் மகேந்திரன், நேதாஜி இளையோர் கழக தலைவர் சரவணன், பாஜ சார்பில் பிரதிநிதி பாலமுருகன் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம், சான்றுகள் வழங்கினர். திட்ட உதவியாளர் எஸ் ராஜேஸ்வரி நன்றி கூறினார். மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் என ஏராளமான கலந்து கொண்டனர். முதல் 2 இடத்தை பிடித்தவர்களுக்கு வெற்றி கோப்பைகளும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் இதில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
வரவேற்று எங்கள் நேரு இளைஞர் நற்பணி மன்றத்தில் நேதாஜி யூத் கிளப் வீரநேரியுடைய பிரசிடென்ட் SPL.
மாவட்ட இளையோர் அலுவலர் மதிப்பிற்குரிய PV Praveenkumar sir அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது விளையாட்டு போட்டி. ஏற்கனவே நம்ம கலை நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். நம்ம கிட்ட இருக்க திறமைகள் உங்கள் தேசிய இளைஞர் தினத்தை ஒட்டி தமிழகத்தில் இருந்து மட்டும் 45 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை திருத்த சொல்லி அதுல இருந்து இன்னும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதுல கொஞ்சம் பேரை வர வச்சு நேரடியாக அப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு 10th ஒரு 10,000, +2ல 10,000, குறைந்தபட்சம் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 20,000 பேர் இவர்களை கொண்டவர்கள். தயவு செய்து வருத்தப்படாதீர்கள், நீங்க கலந்துகிட்டதே வெற்றிதான் என்று கூறி இங்க வந்திருக்கிற
என்னை அழைத்து பெருமை. விளையாட்டு என்பது ஒரு இளைஞர்களுக்கு என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்காமல் தோல்வி என்பது வரும், ஆனால் துவண்டு விடக்கூடாது. சட்டமன்றத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர நிலை இருந்த காரணத்தினால்
இரண்டாம் பரிசு ஆர் தர்மலிங்கம் சேவகன் அண்ணா நேசம் சிலம்பம் யூத் கிளப் தேவகோட்டை வழங்கப்படுகிறது. முதல் பரிசு
சார், அப்படியே இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
சாக்கோட்டை நேசம் சிலம்பம் யூத் கிளப் தேவகோட்டை. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசானது வழங்கப்படுகிறது. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசானது வழங்கப்படுகிறது. First prize R Pooja Velunachi.